வாதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் தஆலா வாக்களித்து விட்டான். ஜன்னாத்தின் சொர்க்கங்களை, சொர்க்கச் சோலைகளை அவர்களுக்கு வாக்களித்து விட்டான். எப்படிப்பட்ட சொர்க்கங்கள்? தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அதற்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். சொர்க்கத்திலே ஆறுகள் என்பது பிரதானமாக பல இடங்களிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சொர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் அதற்கு அருகிலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதாக. அந்த ஆறுகள் என்பது மனிதனுக்கு மிகப்பெரிய பலனை தரக்கூடியதாகவும் இவனுடைய அந்தஸ்தை உயர்த்தி காட்டக்கூடியதாகவும் அது அமைந்திருக்கின்றது என்பது அதனுடைய பொருளாகும். பொதுவாக மனிதர்கள் உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், எந்த இடத்திலே நீர் வளம் இருக்கின்றதோ அந்த இடம் மிகச்சிறந்த இடம் என்பதாக சொல்லுவோம். அதே போன்று சொர்க்கமும் அப்படித்தான். நீர் வளம் நிறைந்த இடமாக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை அமைத்து வைத்திருக்கின்றார். வெறுமனே நீர் என்பது மட்டுமல்ல, ஆறுகள் என்பது பல ஆறுகள் அங்கே இருக்கின்றன. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா இன்னொரு ஆயத்திலே சூரத்திலே குறிப்பிடுகின்றான், அத்தியாயத்திலே 4 விதமான ஆறுகள் சொர்க்கத்திலே உண்டு. சில பேர் இதை தங்களுடைய அறிவை கொண்டு மறுக்கக்கூடியவர்களும் கூட உண்டு, அல்லது அதற்கு வேறு கற்பனையான சில விஷயங்களை சொல்லக்கூடியவர்களும் உண்டு. அது தவறு என்பதை அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலேயே தெரியப்படுத்துகின்றார். மசலுல் ஜன்னத்தில் ஓய்தல் மசலுல் ஜன்னத்தில்லத்தி ஓய்தல் முத்தகூன், முத்தகீன்களான மனிதர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அதிலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். நீராறு, தண்ணீரால் ஆக்கப்பட்ட ஒரு ஆறு. அந்த தண்ணீர் எப்படிப்பட்டது என்று சொன்னால் கைரி ஆசின், கெட்டு போகாத தண்ணீர். உலகத்திலே கெட்டு போகாத, எவ்வளவு காலம் வைத்திருந்தாலும் கெட்டு போகாத ஒரு தண்ணீர் இருக்கின்றது, அதுதான் ஜம்ஜம் நீர். அதுபோன்று சொர்க்கத்திலே ஆறு ஓடிக்கொண்டிருக்கும். ஆறு என்று சொன்னால் நாம் இப்பொழுது இங்கே பார்ப்பதை போன்று கங்கை கோதாவரி போன்று உள்ள ஆறு அல்ல. அது இந்த கரையிலிருந்து அந்த கரையை பார்த்தால் தெரியாது, இக்கரையிலிருந்து அக்கறை பார்த்தால் அது எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்று தெரியாது, அல்லது எவ்வளவு அளவு இருக்கின்றது என்று சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய ஆறு. சரி, அந்த ஆறு எங்கிருந்து உற்பத்தி ஆகின்றது, எங்கே போய் சேருகின்றது? உற்பத்தியாகக்கூடிய இடத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம், அதிலிருந்துதான் அந்த ஆறுகள் உற்பத்தியாகும். 4 ஆறுகளும் உற்பத்தியாகி ஓடி வருகின்றன. பிறகு எங்கே போகின்றது அது தெரியாது. சொர்க்கம் எவ்வளவு பெருசு என்று சொன்னால் அது இந்த வானங்கள் பூமி எல்லாவற்றையும் விரித்து வைத்தாலும் கூட சொர்க்கத்தினுடைய ஒரு சிறு பகுதிக்கும் கூட அளவாக ஆகாது. அர்துஹ சமாவாத் வல் அர்த், வானங்கள் பூமியினுடைய அகலம் என்று அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை பற்றி சொல்லுகின்றார். சரி, அவ்வளவு பெரிய சொர்க்கத்திலே எவ்வளவு காலங்கள் ஒரு மனிதன் பறந்து சென்றாலும் நடந்து சென்றாலும் அல்லது மலக்குகளை போன்ற ரெக்கைகள் கொடுக்கப்பட்டு பறந்து சென்றாலும் சொர்க்கத்தினுடைய அந்த விஸ்தீரணத்தை கண்டுகொள்ள முடியாது என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொன்னான், ஒரு சொர்க்கத்தை படைத்து இந்த சொர்க்கத்தை நீ போய் பார்த்து விட்டு வா என்பதாக.
அவர்கள் பறந்தார்கள் பறந்தார்கள், 600 ரெக்கைகளை கொண்டு பறந்தார்கள். எவ்வளவு வேகத்துடன் பறப்பார்கள் என்பதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. நீண்ட காலத்திற்கு பின்னால், நீண்ட காலம் பறந்து சென்ற பின்னால், யா அல்லாஹ், இந்த சொர்க்கத்தை நான் இன்னும் முழுமையாக காண முடியவில்லை, இந்த சொர்க்கத்திலே எந்த அளவுக்கு நான் வந்திருப்பேன் என்று தெரிய முடியவில்லை என்பதாக அவர்கள் அல்லாஹ் தாலாவிடத்தில் சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னானாம், நீ பறந்து சென்ற அந்த தூரம் இந்த சொர்க்கத்திலே ஒரு சொர்க்கம், 8 சொர்க்கங்கள் உண்டு, அதிலே ஒரு சொர்க்கத்திலே நீ பறந்து சென்ற தூரம் இன்னும் 10ல் 1 பாகத்தை கூட அடையவில்லை என்பதாக சொன்னார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய வேகம் எவ்வளவு? ஒரு ராக்கெட் இருக்கின்றது, இப்ப வியாழனுக்கு ராக்கெட் அனுப்பினார்கள். அந்த ராக்கெட் வந்து ஒரு மணிக்கு 75,000 கிலோமீட்டர் வேகத்துல போகுது. ஒரு மணிக்கு 75,000 கிலோமீட்டர் வேகம். இது மனிதன் கண்டுபிடிச்சது. அல்லாஹ் படைத்த ராக்கெட் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகளுடைய தலைவர், அவருடைய வேகம் எவ்வளவு? முன்னால் நான் சொல்லியிருக்கிறேன். வேகம் எவ்வளவு அப்படின்னு கேட்டா, ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கும்பொழுது, சிறுவராக இருக்கும்பொழுது அவருடைய சகோதரர்களால் கிணற்றில் தள்ளப்பட்டார்கள். கிணற்றினுடைய விளிம்பிலிருந்து உள்ள தள்ளிவிடக்கூடிய நேரத்தில் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அரிசிக்கு பக்கத்துல இருக்கிறாங்க. அவர் தள்ளிவிடப்படக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டான், ஜிப்ரீலே, என்னுடைய நபி ஒருவர் தள்ளப்படுகின்றார் கிணற்றிலே, அவரை கீழே போய் தாங்கி பிடித்துக் கொள் என்பதால். இவர் கிணத்துக்கு அடிபாகத்துல வர்றதுக்குள்ள அவர் அரிசியில இருந்து கிணத்துக்கிட்ட வந்துட்டார், கிணத்துக்கு கீழே வந்துட்டார் என்றிருந்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய வேகம் எவ்வளவு இருக்கும்? எந்த ராக்கெட்டாவது போக முடியுமா? அவ்வளவு வேகம், பறக்கிற வேகம், அவ்வளவு வேகமாக பறக்கக்கூடிய ஒரு மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல ஆண்டுகள் பறந்து பார்த்தார்கள், ஒரு சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதியை, 10ல் 1 பகுதியை கூட கண்டுகொள்ள முடியவில்லை என்று சொன்னால் சொர்க்கம் எவ்வளவு பெருசு இருக்கும். அதனால உதாரணத்துக்காக அல்லாஹ் தஆலா சொல்றான், அர்துஹா க அர்லி ஸமாஇ வல் அர்த் அப்படின்னு சொல்றான். அர்துஹா க அர்லி ஸமாவாத்தி வல் அர்த் என்று இன்னொரு இடத்துல சொல்றான். அந்த சொர்க்கத்தினுடைய அகலம் எவ்வளவு என்று சொன்னால் வானங்கள் பூமியினுடைய அகலம். 7 வானங்களையும் இந்த பூமியையும் சேர்த்து ஒரே விரிப்பாக விரித்து வைத்தால் எவ்வளவு அகலம் இருக்குமோ அவ்வளவு அகலம் அப்படின்னு சொல்றான். உதாரணத்துக்காக நமக்கு தெரியறதுக்காக வேண்டி. ஆனா உண்மையில அதல்ல. சரி, அவ்வளவு பெரிய சொர்க்கம், அந்த சொர்க்கத்திலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கு. அப்ப ஆறு ஓடி அது எங்க போய் சேருது அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. சரி, இதற்கு சரி, ஆறு இருக்க வேண்டிய அவசியம் என்ன? உலகத்துலதான் தண்ணி தேவை, அங்க போனா தண்ணி ஆறுலாம் இருக்குன்னு அவசியம் என்ன இருக்கு? பொதுவாக சோலைகள் என்று இருந்தால், தோட்டங்கள் என்று இருந்தால் அதிலே தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீர்வளம் பக்கத்தில், அதாவது ஆற்றுக்கு பக்கத்திலே தோட்டங்கள் சோலைகள் இருந்தால் பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கும், அழகாக இருக்கும். அந்த ஆற்றினுடைய நீர் வளத்தின் காரணமாக அந்த சோலைகளும் தோட்டங்களும் மிக அழகாக செழிப்பாக இருக்கும்.
இது உலகத்தினுடைய உதாரணம். இதே நிலையை அல்லாஹ்தாலா சொர்க்கத்திலும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். சரி, தண்ணீர் ஆறு மட்டுமல்ல, அன்ஹாரும் மின் லபனின். சரி, இங்க என்னன்னு சொல்லும் போது அல்லாஹ்தாலா குறிப்பிடுகின்றான், ஆறு என்று சொல்லவில்லை, ஆறுகள் என்று சொல்லுகின்றான். அன்ஹார், நகர் அப்படின்னு சொன்னா ஆறு, அன்ஹார் என்று சொன்னால் ஆறுகள். அப்ப தண்ணீர் ஆறுகள் பல இருக்கின்றன அப்படிங்கிறது தெரியுது. ஒரு ஆற்றினுடைய பல பிரிவுகள் இருக்கும் தண்ணீரிலேயே. கெட்டு போகாத தண்ணீர், எந்த காலத்திலும் கெட்டு போகாது, எத்தனை கோடிக்கணக்கான ஆண்டுகளானாலும் சரி. அதே போன்று பாலாறு அடுத்தது, அன்ஹாரும் மின் லபன், பாலினால் தயாரிக்கப்பட்ட ஆறுகள் இருக்கும். அன்ஹாரும் மின் லபனின், அதனுடைய ருசி மாறாத பாலாறு அங்கே இருக்கும், பாலாறுகள் அங்கே இருக்கும். அதே போன்று மூன்றாவதாக அன்ஹாரும் மின் ஹம்ரின் லஸ்ஸத்தில் லிஷாரிபீன், குடிப்பவர்களுக்கு மதுரமாக இனிமையாக இருக்கக்கூடிய மது ஆறுகளும் உண்டு. மதுவினால், மது இங்க பாட்டில்ல பீப்பாயில் அடைச்சி வச்சிருந்தது தான் பார்ப்போம், அங்க ஆறாகவே ஓடும். அதுவும் பல ஆறுகள், மதுவினால் உள்ள பல ஆறுகள். எத்தனை விதமான மதுக்கள் இருக்கணும் அத்தனை மதுக்களுடைய ஆறுகளும் அங்கே உண்டு. ஆனால் அதுல போதை இருக்காது, போதை இல்லாத மது இனிமையாக இருக்கும். லஸ்ஸத்தில் ஷாரிபீன் அப்படின்னு சொல்றான். குடிப்பவர்களுக்கு ரொம்ப லஸ்ஸத், ரொம்ப இனிமையை சேர்க்கும் அது. வான்ஹாரும் மின் அசல், தேனால் தயாரிக்கப்பட்ட ஆறுகள் இருக்கும். முசஃபா, எப்படிப்பட்ட தேன் தெரியுமா? தெளிந்த தேன், தெளிவான தேன். இப்ப தேன் அப்படின்னு சொன்னா அதுல நிறைய கசடுகள் இருக்கும், அந்த தேனீக்களுடைய இதுகள்லாம் இருக்கும், தூசிகள் இருக்கும். அதெல்லாம் இல்லை, தெளிவான தேன் ஆறாக ஓடும், பல ஆறுகளாக ஓடும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். இது ஒவ்வொரு ஆயத்திலும் சொர்க்கத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆயத்தினுடைய தொடரில் எல்லாம் தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார், ஆறுகள் அதிலே ஓடிக்கொண்டிருக்கும் அதன் கீழே என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவார். இது யாருக்கு கிடைக்கும்? மூமின்களுக்கு, மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டு என்று அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுகின்றார்.